கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: இரத்தம் சிந்தும்படிக்கு பரிதானம் வாங்கினவர்கள் உன்னில் இருக்கிறார்கள். நீ வட்டியையும் பொலிசையும் வாங்கி பொருளாசையினால் உன் அயலானுக்கு இடுக்கண் செய்து என்னை மறந்து போனாய் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் வேதனையோடு சொல்லக்கூடிய ஒரு காரியம். இந்த வசனத்தினுடைய முதல் வரி சொல்லுகிறது, பரிதானம் வாங்கினவர்கள், லஞ்சம் வாங்கினவர் உங்ககிட்ட இருக்கிறாங்க, வட்டி வாங்குறவங்க உங்ககிட்ட இருக்கிறாங்க, பணம் தான் முக்கியம், பொருள் தான் முக்கியம் என்று சொல்லி மற்றவர்களுக்கு இடையூறு பண்ணி தங்களுடைய பொருட்களை சேர்க்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி செஞ்சதுனால மெய் தேவன் ஒருவர் இருக்கிறார் அப்படிங்கிறதே மறந்து போனோம். பணம் தான் வாழ்க்கை, பணத்தை வச்சு எல்லாத்தையும் சாதிக்கலாம், பணம் இருந்தா போதும், பணம் பத்தும் செய்யும், பணம் இருந்தா பத்து பேர் வருவாங்க அப்படிங்கிற எண்ணத்துல துணிகரமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிற மக்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனா எங்களை ஆண்டவர் வேதனையோடு சொல்லக்கூடிய காரியம், இவைகளினால் நீ என்னை மறந்து போனாய். பரிதானம் வாங்கி பணம் சேர்ந்திருக்கலாம், வட்டி வாங்கி பணம் சேர்ந்திருக்கலாம், ஒருவேளை மற்றவர்களுக்கு இடையூறு பண்ணி இடுக்கண் செய்து மற்றவர்களுடைய வருமானத்தை சுரண்டி நீங்க வசதியா இருக்கலாம். அந்த பணங்கள் உங்களுடைய கண்களை மறைத்து ஆண்டவருக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கலாம். அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, நீ என்னை மறந்து போனாய். ஆண்டவரே, நாங்கள் எந்த நிலையிலும் உம்மை மறந்து விடாதபடி எங்களை காத்து கொள்ளக்கூடிய பலனை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே அப்படிங்கிற சிந்தனையோடு கூட நம்ம செயல்படுவோம். ஆண்டவர் நம்மை காத்து கொள்ள வேண்டும். பணம் தான் வாழ்க்கைங்கிற ஓட்டம் வந்துடக்கூடாது. ஒரு காலத்துல ஓஹோன்னு இருந்தவர்கள் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம இருக்கிறாங்க. ஒரு காலத்துல ஒண்ணுமே இல்லாதவர்கள் இன்னைக்கு ஓஹோன்னு இருக்கிறாங்க. பணம் இன்னைக்கு ஒரு கையை, நாளைக்கு ஒருத்தன் கையில. பணம் உங்களுக்கும் ஆண்டவருக்கும் பிரிவினை உண்டாகிடக்கூடாது. ஆண்டவரை மறந்துடக்கூடாது. அதுல கவனமா இருப்போம். நல்ல ஆண்டவரே, பணம் எங்கள் கண்ணை மறைத்து உம்மை மறந்து விடாதபடி எப்பொழுதும் உம்மில் நாங்கள் பலன் கொள்ளக்கூடியவர்களாய் காணப்பட எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.